ranipet தனியார் திருமண மண்டபத்தில் நகர திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக மாவட்ட செயலாளரும் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சருமான ஆர் காந்தி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பாக செயல்பட்ட திமுக உறுப்பினர்களுக்கு சிறப்பு பரிசுகளை வழங்கி கௌரவப்படுத்தினார். இதேபோல் ஆற்காடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நகர திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு பேசினார். இதேபோல் திமிரி பேரூராட்சி மற்றும் விழாப்பாக்கம் பேரூராட்சி பகுதிகளில் நடைபெற்ற பொது உறுப்பினர்கள் கூட்டத்திலும் அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சிகளில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பேரூர், நகர கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.